அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக இந்த வகுப்பில் தொழில் பெயர், அன்மொழித்தொகை, பெயரெச்சம், வினையெச்சம் இவற்றை காண்போம். முதலில் தொழில் பெயர். தொழில் பெயர் என்பது ஒரு தொழிலை குறித்து வரக்கூடிய பெயர். குறிப்பாக அதில் வந்து நமக்கு காலம் வந்து புலப்படாது. காலம் வந்து புலப்படாமல் வரக்கூடியதுதான் தொழில் பெயர். அந்த தொழில் பெயருக்குரிய விகுதிகள் வந்து தள், அல், அம், ஐ, கை, வை, உ, உ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, மை, தூ. இத்தனை தொழில் பெயர் விகுதிகள் வந்து இருக்கு. அதாவது காலம் தெரியாமல், காலம் புலப்படாமல் இந்த விகுதிகளை பெற்று வரக்கூடியதை தொழில் பெயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காலம் உணர்த்தாமல் வரக்கூடியது இந்த தொழில் பெயர் வந்து முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் என்று இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். எவ்வாறு எனில், தொழில் பெயரை முதல்ல பார்க்கலாம். அதாவது இதற்குள் இந்த தொழில் பெயருக்குள்ள ஒரு வினை இருக்கும், ஒரு செயலை உணர்த்தும், ஆனால் காலம் உணர்த்தாது. இதுதான் தொழில் பெயர், வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப வந்தான் என்பது ஒரு வினை முற்று. வந்தான் என்பது ஒரு வினைமுற்று. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்தவன் பார்த்தீங்கன்னா திணை பார்த்தீங்கன்னா இதுல உயர்திணை, பால் வந்து ஆண்பால், சரிங்களா? திணை உயர்திணை, பால் ஆண்பால், இடம் வந்து படற்கை, எண் வந்து ஒருமை, காலம் வந்து இறந்த காலம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்தான் என்ற இந்த வினை முற்றுக்குள்ள திணை, பால், எண், இடம், காலம் இப்படி ஐந்து பொருள் இருக்கு. திணை என்பது உயர்திணையாக இருக்கு, பால் என்பது ஆண் பாலாக இருக்கு. வந்தவன் அப்படிங்கிறது கண்ணன் வந்தான் அல்லது ராமன் வந்தான் அப்படிதான் சொல்ல முடியும். அப்படிங்கும்போது இது ஆண் பால். இடம் வந்து படற்கை. இப்போ படற் அதாவது இடம் வந்து மூன்று, தன்மை, முன்னிலை, படற்கை. இப்போ முன்னிலையில் இருக்கக்கூடியவரை அவன் வந்தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நான் வந்தேன் என்றால் தன்மை பெயர்ல நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். இப்ப படற்கைங்கும் போது அவன் வந்தான், இந்த ரெண்டு பேரையும் இல்லாம, என்னையும் சுட்டாம முன்னாடி இருக்கிறவரையும் சுட்டாம மூன்றாவதா ஒரு நபரை குறிக்கிறது அல்லவா, அது படற்கை. இப்போ அவன் வந்தான் அப்படிங்கும்போது அது படற்கை பெயர். எண் வந்து ஒருமை. இப்போ வந்தான் என்பது ஒரு ஆள் தான் வந்திருக்கான், வந்தனர் வந்தார்கள் என்று வரல, பன்மையில வரல. சரிங்களா? எண் வந்து இரண்டு வகைப்படும், ஒன் ஒருமை பன்மை. அடுத்து காலம் இறந்த காலம். வந்தான், சரியா, வந்து முடிச்சிட்டான், அந்த செயல் முடிந்து விட்டது. வருகின்றான்னா நிகழ்காலம், வருவான்னா எதிர்காலமா இருந்திருக்கும். சரிங்களா? இப்ப வந்தான் என்பது இறந்த காலம். இந்த இறந்த காலம் கூட எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அந்த உருப்பிலக்கணம் பிரிக்கும் போது அதுக்கு ஒரு இத்து இட்டு இரு இன்னு இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது இறந்த காலத்திற்குரிய உறுப்புகளாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் அப்புறம் பிறகு ஒரு வகுப்புல பார்க்கலாம். சரி, இப்ப திணை, பால், எண், இடம், காலம் இத்தனையும் உணர்த்தினாலும் கூட இந்த காலம் தான் நமக்கு முக்கியம். இப்ப இந்த வினை முற்றுல காலம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலமா இருக்கு. இப்ப இதுலயும் வந்து செயல் இருக்கு. அந்த செயல் என்ன அப்படின்னா வருதல் அப்படிங்கிற அந்த செயல் இருக்கு. வந்தான் அப்படிங்கிற அந்த செயல் வினை இருக்கு. சரிங்களா? இப்ப இத்தனை விஷயத்தையும் நம்ம விட்டுருவோம். இடம், பால், இந்த வினைமுற்றுக்குள்ள இத்தனை இருக்கும். இந்த வினைமுற்றை வந்து ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, வினைமுற்றுக்குள்ள இதெல்லாம் இருக்கும். ஆனா தொழில் பெயருக்குள்ள இந்த நாலும் இருக்காது. திணை இருக்காது, பால் இருக்காது, இடம் இருக்காது, எண் இருக்காது. இதை சொல்றதுக்காக தான் இதெல்லாம் சொன்னேன். ஆனா இந்த காலம் இருக்குல்ல, இந்த காலம் இந்த காலம் வந்து மறைந்து தோன்றும். இந்த இடத்துல வினைமுற்றுல காலம் வெளிப்படையாக இருக்கும், அங்கு மறைந்து இருக்கும். சரியா? ஆனா செயல் வந்து வெளிப்பட்டு நிற்கும். செயல் வெளிப்பட்டு நிற்கும். எப்படி செயல் வெளிப்பட்டு நிற்கும்? அந்த செயலை நடந்து முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி தெரியும். வருதல். சரியா? வருதல். அடுத்து பெறுதல், கல்விகுதி எல்லாமே. காட்சி, காட்சிப்படுத்துதல், அடுத்தது பாடுதல். இப்ப இதுல எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா செயல் இருக்கும். வருதல் அப்படிங்கும்போது வரான் அப்படிங்கிற ஒரு வினை இருக்கு, சரிங்களா? பெறுதல் வாங்குறான், பெறுகின்றான் அப்படிங்கிறது. காட்சி காணுதல் என்ற வினை இருக்கு. பாடுதல் பாடுதல் என்ற ஒரு வினை செயல் இருக்கு. இப்படி இதுக்குள்ள வினை இருக்கும், செயல் இருக்கும். ஆனா காலம் வந்து உணர்த்தாது. காலம் உணர்த்தாது. அதாவது காலம் உணர்த்தாதுன்னா இறந்த காலமா, எதிர்காலமா, நிகழ்காலமா என்பது நமக்கு தெரியாம இருக்கும். இவ்வாறு வரக்கூடியதுதான் தொழில் பெயர். இந்த தொழில் பெயர் என்பது முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் என்று இரண்டு வகைப்படும். முதல்நிலை தொழில் பெயர் என்பது அந்த அதனுடைய பகுதி மட்டுமே பொருளை உணர்த்தும். பெரு அப்படின்னா தெரியும் சரிங்களா? அந்த பெரு என்பது வந்து நமக்கு பொருள் உணர்த்துற மாதிரி இருக்கும். முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா பெரு பேரு என்று வரும். இந்த பகுதி திரிந்து விடும். பகுதி அப்படியே பொருள் கொடுத்தால் அது முதல்நிலை தொழில் பெயர். பகுதி திரிந்து வந்தால் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா வருதல், பெறுதல், காட்சி, பாடுதல்னா மிகுதி பெற்ற தொழில் பெயர்கள். இதெல்லாம் மிகுதி பெற்ற தொழில் பெயர்கள். சரி, அடுத்ததாக அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னா இதுலேயே பதில் இருக்கு. அன் அப்படின்னா அருகில், மொழி என்றால் சொல், தொகை என்றால் உருபு மறைந்து தோன்றும். உருபு மறைந்து தோன்றும். நமக்கு தெரியும் தொகைனா உருபு மறைந்து தோன்றுவது, தொகா என்றால் உருபு வெளிப்படையா வரக்கூடியது. தொகை, அதான் தொகை நிலை தொடர்கள், தொகா நிலை தொடர்கள் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சரி, இப்ப அன்மொழி தொகை. அருகில் இருக்கக்கூடிய மொழின்னா சொல்லுன்னு சொல்லிட்டேன். அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல பொருள் மாறுபடுவதுதான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல பொருள் மாறுபடுதல். எடுத்துக்காட்டு பொற்றொடி. பொற்றொடி வேண்டாம், பூங்கொடி. எளிமையான எடுத்துக்காட்டாக பார்ப்போம்.
பூங்கொடி. சரிங்களா? பூங்கொடி என்பது ஒரு வகையான பண்பு பெயர். இப்ப அதே வந்து இது பக்கத்துல வர அப்படிங்கிற ஒரு வினை போட்டோம், இல்ல வந்தால் அப்படிங்கிற ஒரு வினை முற்ற போட்டோம். இப்ப இது என்னவா மாறுது அப்படின்னா, இந்த பண்பு தொகை பூங்கொடி என்ற இந்த பண்பு தொகை வந்தால் இந்த வினைமுற்றை ஏற்கும் போது பண்பு தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை என்று மாறுது. பண்பு தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகையாக மாறுகிறது. இங்கே சொல்லிட்டு அன்மொழின்னா அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல பொருள் மாறுபடுவது, தொகைனா உருபு மறைந்து தோன்றுவது. இப்ப பண்பு தொகைக்குரிய உருபு இங்க மறைந்து இருக்கு. சரியா? அடுத்தது செந்தாமரை. சரியா? பூ போன்ற கொடி, மென்மையான அப்படிப்பட்ட குணம். அடுத்தது செந்தாமரை, சிவந்த தாமரை, செம்மையான தாமரை, தாமரை சிறப்பான இப்படி பொருள் தரக்கூடியது. சிவந்த தாமரை, செம்மையான, செம்மையான அப்படிங்கும்போது அழகானன்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம், சிவந்த என்றும் பொருள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது பண்பு தொகை தான். சரியா? நிறத்தின் அடிப்படையில் வந்தாலும் சரி, பண்பு தொகைனாவே நிறம், அளவு, சுவை, வடிவம், குணம் இப்படி ஏதாவது ஒன்று பெற்று வரும். இப்படி செந்தாமரை என்பது இவ்விடத்தில் வந்து நமக்கு ஒரு குணத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளலாம். சரியா? சிறந்த தாமரை, சிவந்த தாமரை என்று நிறத்தின் அடிப்படையிலும் கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரியா? செந்தாமரை, செம்மையான தாமரை, செம்மை கூட்டல் தாமரை. இப்ப செம்மை கூட்டல் தாமரை என்பது பண்பு தொகையா இருக்கு. இந்த மை இருக்கு. சரியா? செம்மையாகிய தாமரை, ஆகிய என்பது பண்பு தொகைக்குரிய அந்த உருபு. சரியா? தொகை அந்த உருபு மறைஞ்சு இருந்திருக்கு. இப்ப தாமரை என்பது ஒரு சிறந்த ஒரு பூ, இந்த பூவை உணர்த்தக்கூடியதா இருக்கு. இந்த இடத்துல நமக்கு இந்த பண்பு தொகையில ஒரு பூவை உணர்த்தக்கூடியதா இருக்கு. இப்ப அதே வந்து ஒரு வினை முற்று இந்த இடத்தை ஏற்கும் போது செந்தாமரை வந்தாள் அப்படின்ட்டு ஒரு வினை முற்று ஏற்கும் போது அது என்னவா மாறுகிறது அப்படின்னா அன்மொழி தொகை என்று மாறுது. இந்த இடத்துல செந்தாமரை என்பது பூவை உணர்த்துகிறது. இந்த வந்தால் என்ற வினைமுற்றை ஏற்கும் போது அது செந்தாமரை என்ற பெயரை உடைய பெண் வந்தாள் என்று பொருள் மாறுபடுது.
அன்மொழி தொகைனா புரியுதுங்களா? அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல பொருள் மாறுபடுவது அதுதான் அன்மொழி தொகை. செந்தாமரை என்பது பண்பு தொகையாக இருக்கிறது. அதற்கு அருகில் வந்தால் என்ற ஒரு வினைமுற்று வரும்போது செந்தாமரை என்ற இந்த பண்பு தொகை, பண்பு பெயர், சரியா? செந்தாமரை என்ற பண்பு பெயர் இந்த வந்தால் என்ற வினைமுற்று வருகின்ற போது, அருகில் வருகின்ற போது செந்தாமரை என்ற பெயரை உடைய பெண் வந்தாள் என்று பொருள் மாறுபடுகிறது. இப்படி அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கேற்றார் போல வரக்கூடியது அன்மொழி தொகை. இப்ப பூங்கொடி என்பது பூ போன்ற கொடி, சரியா? பூ போன்ற மென்மையான குணமுடையவள் என்ற ஒரு பண்பு பெயரை உடைய ஒரு பெண்ணை, ஒரு பூவை, பூ போன்ற கொடி அப்படி உணர்த்துது. இப்போ அதே வந்து வந்தாள் அப்படிங்கும்போது பூ போன்ற குணமுடைய ஒரு பெண் வந்தாள், பூங்கொடி என்ற பெயருடைய பெண் வந்தாள். செந்தாமரை வந்தாள் அப்படிங்கும்போது செந்தாமரை போன்ற குணமுடைய ஒரு பெண் வந்தாள் அல்லது செந்தாமரை என்ற பெயரை உடைய பெண் வந்தாள் என்று பொருள் மாறுபடுது. சரிங்களா? அதாவது அது பண்பு பெயர்லையும் வரலாம், வினை வினையிலையும் வரலாம், ஓமையிலையும் வரலாம். அன்மொழி தொகை வந்து பார்த்தீங்கன்னா பண்பு பெயர்லையும் வரும், பண்பு பண்பு பெயர் புறத்து பிறந்த அன்மொழி தொகையும் வரும், வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகையும் வரும். சரிங்களா? இப்படி அது வரக்குண்டி வரக்கூடிய அந்த இடத்திற்கு ஏற்றார் போல, அந்த அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல பொருள் மாறுபடும். பூங்கொடி, பூ போன்ற கொடி, இதை கூட வந்து நம்ம உவமை தொகையாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி வந்து அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல பொருள் மாறுபடுவது அன்மொழி தொகை. அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றார் போல மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வினை எச்சம், பெயரெச்சம். போர்டு அப்பப்போ இப்படிதான் திரும்பும். பெயரெச்சம் ஏற்கனவே எல்லாம் எழுதி வச்சிருக்கீங்கன்னா பார்ப்பதற்காக இது கொஞ்சம் கலரில் எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எழுதி வச்சிருக்கோம். சரி, பெயரெச்சம், பெயர் கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், வினை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம், வேற ஒன்றும் இல்லை. எச்சம்னா என்ன அப்படின்னா பொருள் முடிவு பெறாமல் தொக்கி நிற்பதுக்கு பேர் தான் எச்சம். பொருள் முடிவு பெறாமல் தொக்கி நிற்பதற்கு பேர் தான் எச்சம். பொருள் முடிவு பெறாமல் தொக்கி நிற்பது எச்சம். பொருள் முடிவு பெறாமல் எப்படி அப்படின்னா, இப்ப வந்தான் அப்படின்னு ஒரு வினை முற்றை எடுத்துக்குவோமே. இப்போ வந்தான்னா இதில் திணை, பால், எண், இடம் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதெல்லாமே நமக்கு வெளிப்படையா தெரியுது. இது வினை முற்று அப்படின்னு சொல்லிடுறோம். இப்ப ஆணை எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், வந்த அப்படின்னு இருக்கு. என்ன வந்த, எதுவுமே பொருள் புலப்படவில்லை. பொருள் புலப்படலை நமக்கு. இன்னொன்னு என்ன செய்யல, அது பொருள் முடிவும் பெறலை. இப்ப இதோடு ஒரு பெயர் சொல்லை சேர்த்துறோம்னு வச்சுங்களேன், பையன். ஏன் சார் இப்போ இங்க பெயர் சொல்ல மட்டும்தான் சேர்த்தணுமா? ஒரு வினை முற்றை சேர்த்துங்க, சேர்த்தி பாருங்க, அது சரியா வருமா? வந்த வந்தான், வந்த சென்றான், வந்த தின்றான், வந்த படித்தான் அப்படின்னா வாக்கியம் அது சரியா வருதா? வாக்கியம் வந்து தவறான வாக்கியமா நமக்கு உச்சரிக்கின்ற போது சொல்கின்ற போது நமக்கு தெரியுது. இப்ப வந்த பையன் அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஒரு ஆண்பால் ஒரு பெயர் சொல் வருகிறது. இப்படி பெயர் கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயர் கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இதை பிரிச்சு பார்க்கும்போது தாவை பிரிக்கல, இத்து கூட்டலா தான் தா, ஆ என்ற விகுதி கண்டிப்பா அதுக்குள்ள இருக்கும். ஆ என்ற விகுதி இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடியதுதான் பெயரெச்சம். கண்டிப்பா என்ன செய்யும், பெயர் சொல் மட்டும்தான் வரும். பெயர் சொல் மட்டும்தான் வரும். வந்த பையன், இந்த இடத்துல எல்லாமே போட்டு பாருங்க. வந்த மாடு, வந்த எருமை, பெயர் சொற்கள் தான் எல்லாமே. வந்த கழுதை, எதுனாலும் போடுங்க. வந்த புத்தகம், வந்த பேனா, எதுனாலும் போடுங்க. ஆனா வந்த சென்றான் அப்படின்னு எழுதி பாருங்களேன், வினை முற்ற சேர்த்தி பாருங்களேன், தப்பா இருக்கும். வந்த பேனா, வந்த பையன், இப்படி எல்லாமே பெயர் கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. பெயரெச்சத்துல ஆ என்ற விகுதி கண்டிப்பா இருக்கும். இன்னொன்னு உம்மும் வரும், ஒரு சில இடங்கள்ல உம் வரும். வரும் மாணவன், வரும் பையன். அதுல இன்னொன்னு இருக்கு, வரும் வண்டி அப்படின்னு எழு எழுதுறோம். இது பெயர் பெயரெச்சமாக எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா இது பெயரெச்சமா வராது, தப்பு. வரும் வண்டி என்பது மகர குறுக்கம். ஏன்னா மகரத்துக்கு முன்னாடி வகரம் வந்துருச்சு அப்படின்னாவே அது வந்து மகர குறுக்கமாக தான் இருக்கும், சரிங்களா? வரும் வண்டி இதுவும் பெயர் சொல்லுதான் சார் அப்படின்னு இங்கே சொல்லக்கூடாது. வரும் வண்டி என்பது மகர குறுக்கம், இது மட்டும் ஒரு விளக்கு. வரும் பையன், வரும் புத்தகம், இந்த மாதிரி உம் என்பதும் ஒரு சில இடங்களை பெயரெச்சத்திற்குரிய விகுதியாக எடுத்துக்கொள்ளப்படும். பெரும்பாலும் வந்து பெயரெச்சத்திற்குரியது ஆ என்பது பெயரெச்சத்திற்குரிய விகுதி. அடுத்து வினையெச்சம்.
வினையெச்சம் என்பது இதற்கும் அதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். பெயர் கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இப்போ பெயரெச்சம் வந்து பெயர் மட்டும்தான் இருக்கும், வினையெச்சத்துல வினை முற்று மட்டும்தான் இருக்கும். எப்படி அப்படின்னா, வந்து சென்றான், இந்த வினையெச்சம். இப்போ வந்து அப்படிங்கிற வார்த்தையில தூ எடுத்துக்கோங்களேன், இத்து கூட்டல் ஊ தான் தூ. இந்த ஊ வருது இல்லைங்களா, இந்த ஊ தான் வினையெச்சத்திற்குரிய விகுதி. வினையெச்சத்திற்குரிய விகுதி ஊ. சரிங்களா? ஈயும் ஒரு சில இடங்கள்ல வரும், ஈயும் ஒரு சில இடங்கள்ல வரும். இப்ப இந்த வினையெச்சத்துல இத்து கூட்டல் ஊ தூ, வந்து சென்றான் அப்படிங்கும்போது இது ஒரு வினை முற்று, வினை கொண்டு இது முடிகிறது. வினை கொண்டு முடிவதால் இது வினையெச்சம். இங்க பாத்தீங்கன்னா பையன், மாடு, எருமை, கழுதை எல்லாமே பெயர், பெயர் கொண்டு முடிவதால் இது பெயரெச்சம். இப்ப வந்து சென்றான், வந்து நின்றான் எழுதி பாருங்க, சரியா இருக்கும். வந்து தின்றான் சரியா இருக்கும். இந்த இடத்துல ஒரு பெயர் சொல்ல போடுங்களேன், வந்து பேனா, வந்து கழுதை, வந்து மாடு, வந்து எருமை, எதுவுமே சரியா வரல. சரிங்களா? எதுவுமே சரியா வரல. வந்து நின்றான், வந்து சென்றான், வந்து படித்தான், வந்து ஓடினான், வந்து கடித்தான், வந்து சாப்பிட்டான், வந்து பார்த்தான். வினைமுற்றை போட்டு பாருங்க, இந்த வினை எச்சத்திற்கு பிறகு அது சரியான வாக்கியமா இருக்கும். அதனாலதான் வினையெச்சம் எப்போதும் வினையை மட்டும்தான் ஏற்கும், பெயரெச்சம் எப்போதும் பெயரை மட்டும்தான் ஏற்கும். இதற்குரிய விகுதிகள் வந்து உ இ என்பதாகும். இதற்குரிய விகுதிகள் வந்து ஆ உம் என்பதாகும். இன்றைய வகுப்புல வந்து நம்ம ஒரு நாலு இலக்கண குறிப்பு பார்த்தோம். ஒன்று வந்து தொழில் பெயர். தொழில் பெயர் என்பது வினை, வினையோடு, அதாவது வினைனா செயல், செயலோடு தொழில் பெயர் விகுதிகளை ஏற்று வரக்கூடியது. காலம் உணர்த்தாது, சரியா? முக்காலத்துக்கும் பொருந்தி வர்ற மாதிரி இருக்கும். அதாவது காலம் இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா என்பது கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? அதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். திணை, பால், எண், இடம் இதெல்லாம் வந்து உணர்த்தாது. காலம் மட்டும் என்ன பண்ணுவோம், மறைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். தொழில் பெயருக்குரிய விகுதிகள் வந்து மறைஞ்சிரு வெளிப்படையாக இருக்கும். அடுத்து அதுக்குள்ளே வினை செயல் இருக்கும். செயலும் தொழில் பெயர் விகுதிகளும் கலந்து வரக்கூடியது தொழில் பெயர். இது வந்து முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். முதல்நிலை தொழில் பெயர் என்பது பார்த்திங்கன்னா பெரு இந்த மாதிரி வரும், கெடு அப்படிங்கிற மாதிரி பகுதி அப்படியே முழுமையாக வந்து பொருள் கொடுக்கும். திரிந்த தொழில் பெயர் என்பது பெரு, பேரு, பேரு திரிந்து விட்டதல்லவா, மாறுது. கெடு கேடு, சுடு சூடு அப்படின்னு மாறுதல்லவா, இது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். இப்போ பாடுதல், ஆடுதல், ஓடுதல், காட்சி இதெல்லாம் வந்து நமக்கு என்ன தொழில் பெயர் அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்ததாக வந்து அன்மொழி தொகை. தொகைனா உருவு மறைந்து தோன்றுவது. சரியா? அன்மொழி என்றால் அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றாற் போல பொருள் மாறுபடும். அதற்கு எடுத்துக்காட்டாக வந்து செந்தாமரை சொன்னேன். செந்தாமரை என்பது பார்த்தீங்கன்னா பண்பு பெயர். சரியா? பண்பு பெயர், அதாவது ஒரு பூவை குறிக்கக்கூடியது. அதே செந்தாமரை வந்தால் அப்படிங்கும்போது அந்த வினைமுற்று பக்கத்தில் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா செம்மையான பெயரையுடைய, அதாவது செந்தாமரை என்ற பெயரையுடைய பெண் வந்தாள் என்று பொருள் மாறுபடுது. முதல்ல வெறும் செந்தாமரை என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பொருள்படுது அப்படின்னா ஒரு பூவை குறிக்கிறது. அதே செந்தாமரை வந்தாள் என்போது அது ஒரு பெண்ணை குறிக்கிறது. இப்படி அந்த அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கு ஏற்றாற் போல பொருள் மாறுபடும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தொகைனா உருபுகளும் அதுக்குள்ளே இருக்கும். அதனால தான் அதை அன்மொழி தொகை, தொகைன்னு சொல்கிறாங்க. தொகைனா உருபு மறைந்து தோன்றுவது. அடுத்து பெயரெச்சம். பெயரெச்சம் என்பது பெயர் கொண்டு முடியும் எச்சம். சரிங்களா? அதில் வினை இருக்கும், கண்டிப்பாக செயல் இருக்கும். ஆனால் வந்து என்ன இது ஆ உம் என்ற விகுதிகள் மட்டும்தான் பெற்று வரும். அடுத்து வினையெச்சம் என்பது அதுவும் வினை இருக்கும், வினை முற்றை மட்டும்தான் ஏற்கும். வினை கொண்டு முடிவது வினையெச்சம், பெயர் கொண்டு முடிவது பெயரெச்சம். அந்த வினையெச்சம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யும் அப்படின்னா ஊ ஈ என்று இது பண்ணும். இது வந்து வினையெச்சம் வந்து காலம் ஏற்கும், முக்காலமும் ஏற்கும். சரிங்களா? இது காலம் வந்து வந்த பையன் அப்படிங்கும்போது இதுவும் வருகின்ற பையன், வரும் பையன், இப்படி காலம் ஏற்கும். சரியா? இதுவும் முக்காலத்திற்கும் வரும், இதுவும் முக்காலத்திற்கு வரும். வந்து சென்றான், வந்து செல்கின்றான், வந்து செல்வான், இப்படி முக்காலத்திற்கும் வரும். மீண்டும் இன்னொரு வகுப்பில் நம்ம வேற ஒரு சில இலக்கண குறிப்புகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.